எல்லா புகழும் இறைவனுக்கு. ரயில் இந்த படம் எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியலை. நான் வந்துட்டு மதியம் தான் இந்த படத்தை பார்த்தேன். இந்த படம் ரிலீஸ் ஆகி ஆனால் ரெண்டு நாள் ஆகுது. பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத ஷேர் பண்ணணுங்கிறது தான் இந்த வீடியோவில். இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளான்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நேபாளிகள்லாம் நம்ம ஊரில் வந்து நம்ம ஊர் பெண்களை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி புள்ள குட்டியெல்லாம் பெக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்லாம் வேறு மாதிரி ஆகி இன்றைக்கி அவன் தமிழில் வந்துட்டு கவிதையெல்லாம் பாட்டெல்லாம் எழுதுகிற அளவுக்கு இன்றைக்கி நேபாளிங்க வந்துட்டு உருவாகிட்டாங்க. ஸோ அதையும் தாண்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வடக்குலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத், பீகார், இன்னும் பல மாநிலங்கள்லேருந்து வந்து தமிழ்நாட்டை நோக்கி படம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை வச்சு ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்கிறார் இந்த படத்துடைய இயக்குனர். பாடல்களும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குது. படத்தோட கதையோடு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பாடல்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இந்த படம் ரொம்பவே பாதித்த படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஊருக்குள்ளே யாராவது ரெண்டு பேர் மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யதார்த்தமான கதாபாத்திரங்களாக சினிமாவில் பார்க்கலாம். அது மாதிரி சமீபத்தில் நான் பார்த்து ரசித்த ஒரு படம் இந்த ரயில். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடக்கன் ஒருத்தர், ம வெளி மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் இங்கே தங்கி படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு, சாரி வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. அவங்க பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது. ரொம்ப அந்யோன்யமான ஒரு ரிலேஷன்ஷிப். அக்கா அக்கான்னு சொல்லி தான் அந்த பையன் கூப்பிட்டு பழகிட்டு இருக்கிறான். பட் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவனுக்கு வந்து ஒரு நெருடலாகவே இருக்குது. பல காட்சிகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த படத்தில் அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. எங்கே அடுத்தடுத்த காட்சியில் இவங்களுக்குள்ளே பற்றிக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒன்று இந்த பையன் அந்த ப பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்குவானோ, இல்லை அந்த பொண்ணு இந்த பையன்கிட்ட தப்பாக நடந்துக்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குண்டான விறுவிறுப்பு வந்துட்டு நல்லாவே ரசிக்க முடியுது. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கதாபாத்திரம், அந்த கதாநாயகனை வரக்கூடிய கதாபாத்திரம், கதாநாயகன் கதாநாயகின்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் அந்த ஒரு அந்தஸ்து கிடையாது. ஒரு நல்ல கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பேருக்குமே சரி ஒரு நல்ல கதாபாத்திரம் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதாநாயகனாக வரக்கூடிய கதையின் கதாநாயகன், கதையின் கதையின் நாயகனா அப்படின்னு சொல்லலாம். அந்த கதையோட கதையோ கதையோடைய நாயகன் கதாபாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். ஆனால் படம் முழுக்க நிறைய பீடி குடிக்கிறாரு. பட் பாவம் அவர் வந்துட்டு நடிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்பவே வந்து கெடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிராமத்தில் நம்ம பார்க்கக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கையை அப்படியே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் பிரதிபலிச்சிருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு முறை அவங்க வந்துட்டு அசால்ட்டாக வாடா போடான்னு ஹஸ்பண்டை பேசுகிறது, அது ஒரு லவ் தானே.
அது கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடிப்புலாம் வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி. அவங்க இன்னும் என் கண்ணிலே நிற்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த கதாநாயகியாக வரக்கூடிய கதாபாத்திரம் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராடினரி, அருமையான பர்ஃபார்மன்ஸ். அவங்க இதுக்கு முன்னே எதுவும் படம் நடிச்சிருக்கிறாங்களான்னு எனக்கு தெரிய வரல. பட் ஏதாவது சின்ன சின்ன ரோல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான நீரோட்டம் மாதிரி, நூல் பிடிச்ச மாதிரி அவ்வளோ ஒரு அழகான நடிப்பு ரெண்டு பேருமே. அதை விடலாம் சூப்பரான கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையோட நாயகனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூடவே ஒருத்தர் நம்ம வடிவேல் மாதிரி ஒருத்தர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவார். அவருடைய டயலாக்லாம் வேற லெவல். அந்த டைமிங்கில் அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்கிற மாதிரி எல்லாம் மூணு கதாபாத்திரமே சரி. அதிலே அந்த அப்பாவை வரக்கூடிய அந்த கதாநாயகியோட அப்பாவை வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்து தலை தான். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். அந்த இவரை பற்றி சொன்னேன் இல்லையா, நகைச்சுவை, இவருடைய கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதாபாத்திரம் ஊருக்குள்ளே ஒரு பத்து தெரியும். அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம் தான் அந்த நகைச்சுவையில் போட்டிருக்கிறாங்க. இவங்களுக்குள்ளே உள்ள ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பையன் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் கதை வேறு மாதிரி ரொம்ப சென்டிமெண்ட்டாக கொண்டுட்டு போகிறாங்க. அப்புறம் அந்த ஃபேமிலி இங்கே வராங்க. ரொம்பவே அழகாக பின்னப்பட்டிருக்குது, பாச வலைகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரெண்டு கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கதாபாத்திரம் அப்படின்லாம் கூட சொல்ல முடியாது. எனக்கு அந்த நாலு கதாபாத்திரமே என்ன வந்து பார்த்தீங்கன்னா மனசில் அப்படியே ஓடிட்டு தான் இருக்குது. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா கதையோட நாயகன் நாயகி இவங்க, கதாநாயகன் கூட வரக்கூடிய அந்த கேரக்டர் ஒரு பையன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக நடித்து கொடுத்துருப்பான். முதல் சீன்லேயே சைக்கிளில் வருவான். அந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான கதாபாத்திரம் தான். அதே மாதிரி அந்த நாயகியாக வரக்கூடிய அவங்களும் சரி, அவருடைய அப்பாவும் சரி, கொஞ்சம் பேர் தான் படத்தில் வந்து பெரிய அதிக கதாபாத்திரம்லாம் கிடையாது. ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி எனக்கு கிடைச்சிது. பட் உங்களுக்கு யாரெல்லாம் படம் பார்த்துட்டீங்க, படம் பார்க்கலன்னு தெரியல. பட் அநேகமாக எல்லாரும் ஓடிடிக்காக வெயிட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் எக்ஸ்ட்ராடனரியான ஒரு மூவி, பட் பெருசாக போகாது அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான செய்தி. ஏன்னா சமீபத்தில் வெளியே வந்த அஞ்சாம் மைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போகக்கூடிய படம் தான். அந்த படத்தை வந்து கவுத்து வீணாக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு லாந்தர்னு ஒரு படம் வந்திருக்கு. அதுவும் ஒரு சுமாரான பட்ஜெட்டில் வந்த அந்த படம் தான். படம் நல்லா இருக்குது, படத்தை பாருங்கள். இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் நிறைய ஆதரவு கொடுங்க. சும்மா நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணி முந்நூற்றி ஐம்பது கோடி நானூற்றி ஐம்பது கோடி வசூலுன்னு சொல்லி பொய் சொல்கிற படங்களை விட இந்த மாதிரி படங்களை பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கலைஞர்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க்கு. இந்த படத்தோட இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கிறாரு. பட் இந்த கதையை வந்து எப்படி ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுல தான் எனக்கு புரியவே வரல. இப்போ இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பை நம்மளுக்குள்ளே இப்போ ஒரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு வெளிநாடு அந்த கதை அதுவும் ஒரு கதாபாத்திரம் வச்சுருக்கிறாங்க. இப்போ எங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நாங்கள்லாம் நம்ம இந்தியாவை விட்டு தமிழ்நாட்டை விட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான கதாபாத்திரங்களை வந்துட்டு நம்ம ரிலேஷன்ஷிப்போடு ஏற்றுக்கிறதா விலைக்கு வைக்கிறதா அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த த இயக்குனர் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறது தெரிய வரல. பட் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை ஆதரிக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
ஒரு மனுஷனோட இன்னொரு மனுஷன் அண்டி அதான் பிழைக்கணுங்கிற மாதிரி தான் கடவுள் நம்மளை வச்சுருக்கிறாரு. பட் இங்கே ஏழை பணக்காரனுங்கிற ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யுது, அதை தவிர்க்க முடியலை. ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி, இயக்குனருக்கு பாராட்டு. அந்த குறிப்பாக நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வர்றது, அந்த பொண்ணை சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க நடந்து போகிறதும் அந்த கிராமத்துக்குள்ளே ஏதோ பக்கத்து வீட்டு அக்கா மாதிரி அவங்க பாட்டுக்கே அப்பா வீட்டுக்கு போகிறோம், அப்பா வீட்டிலேருந்து வரேன், அந்த அவருக்கு ஹஸ்பண்டை இழுத்துக்கிட்டு வர்றது, இந்த கோயிலில் வச்சு சத்தியம் வாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ரொம்ப பழகுன ஒரு அக்கா பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த கதாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஏதோ ஒரு கதாநாயகன் அவர் ஞாபகப்படுத்துட்டார். எனக்கு வந்துட்டு ஞாபகத்தில் இல்லை அவருடைய பெயர், இவர் பேரே எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து நல்ல கதாபாத்திரம், குறிப்பாக அப்பா கதாபாத்திரம், அந்த நகைச்சுவை பண்ணுற கதாபாத்திரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைச்சது ஒரு முறை நேரம் கிடைச்சது அப்படின்னா ஒரு முறை பாருங்கள், பக்கத்தில் எதுவும் தேட்டரில் ஓடிட்டு இருக்கான்னு. இல்லைன்னா ஓடிடியில் வரும்போதாவது சரி உங்கள் ஆதரவு தெரியப்படுது. சின்ன சின்ன படங்களுக்கு தயவு செஞ்சு உங்களுடைய ஆதரவை வந்துட்டு கொடுங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் பெரிய கனவோட படம் பண்ண வராங்க. இப்போ பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேட்டில் ரிலீஸ் ஆகும், நிறைய தேட்டர்ஸ் கொடுப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட பட்ஜெட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அடுத்தடுத்து அவங்க படம் பண்ண பட் இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப்பில் தான் ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. ஏன்னா இவங்க நாளைக்கு வளர்ந்து வரணும். கோடி கோடியாக சம்பாதிச்சவனே கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு இருக்கணுமா என்ன, தலையெழுத்து எழுதியிருக்கா என்ன? ஸோ இந்த மாதிரியான கலைஞர்கள்லாம் வந்துட்டு நிறைய வாய்ப்பு கொடுங்க, அவங்களும் முன்னேறி வரட்டும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படமும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த படத்துடைய கதாபாத்திரங்கள், வடிவமைப்பு, இவங்களோட நடிப்பு, அதுலேயும் அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனோட நடிப்பு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது, அது அவ்வளோ பெருசாக. பட் அந்த அக்கா அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸு சூப்பர். இந்த கிராமத்தில் போகிற இடம் வர்ற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு நம்ம அக்கம் பக்கத்து வீட்டு அக்காவை பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு குழந்தை அந்த ஹிந்திக்கார ஃபேமிலியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணும் வந்து நல்லா நடிச்சிருக்கு. பார்க்கலாம், ஒரேடியாக ஒதுக்க வேண்டிய படம் கிடையாது. லாந்தர், அஞ்சாமை இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுங்க. மறுபடியும் மறுபடியும் இந்த இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரணும், பெரிய லெவலுக்கு வரணும். ஸோ உங்கள் ஆதரவு இருந்தால் அவங்க நிச்சயமாக வெளியே வருவாங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.